Hello hi hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கல் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அறுபதாம் கல்யாணத்துனால பந்தல்லாம் போட்டுங்க. ஸ்ரீவாணி பாப்பா சொல்கிறாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ யாருன்னா ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். நாங்கள் பந்தல் பந்தல் வந்து கீழேயும் போட்டோம், மேலேயே போட்டிருக்கோம். மேலே ஏன் போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இடம் பத்தாது இல்லைங்களா? அதனால வீட்டில் இடம் பத்தாதுன்றதுனால கொஞ்சம் சாயங்காலம் வந்து மேலே செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் மேலேயும் பந்தல் போட்டிருக்கோம். பந்தல் போட்டோடனே ஸ்ரீவாணி பாப்பா மேலே வந்துட்டாங்க. மேலே வந்துட்டு ஒரே அமகலம் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கீழே வாங்க. கீழே வந்து பூ கட்டிட்டு இருக்காங்க. அப்படியே வாங்க, அதை போய் காட்டுறேன் வாங்க. நம்ம வீட்லயே மாலை பூவெல்லாம் நாளைக்கு நிறைய மாலை தேவைப்படும் இல்லைங்களா? நிறைய மாலை பூவெல்லாம் தேவைப்படும் இல்லைங்களா? அதை தான் கட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கு அது இதுக்கப்புறம் போயிட்டு நம்ம ஊரில் வந்து எல்லாருக்கும் சொல்லணும். நாளைக்கு நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன்ட்டு இன்னைக்கு நைட்டு தான் போய் எல்லாருக்கும் சொல்லணும். இப்போ கிளம்பணும், அதுக்கு தான் ரெடி ஆகி நின்றுட்டு இருக்கேன். சரி வாங்க போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேலே பந்தல் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சித்தி மாலை போட்டிருக்காங்க. வாங்க அப்படியே பாருங்க. ஃபுல்லாகவே பூத்தோட்டத்தில் உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்காங்க. ஆனால் ஸ்ரீவாணி பாப்பா மாலை போட்டா சூப்பராக போட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் போட்டுக்கிறீங்க பந்தல் போட்டு முடிக்கிறதாக்குள்ள. நம்ம சித்தி வந்து மாலை போடுவாங்கன்றதுனால, ஏன்னா நம்ம ஆய பூ விற்கிறவங்க தான், நம்ம ஃபேமிலியே பூ விற்கிற ஃபேமிலி தான். அதனால மாலை வந்து சித்திக்கு தெரியும் போடுறதுக்கு. அதை ஏன் கடையில கொடுத்து போடணும்னு சித்தியே போட்டாங்க. ஜோடி ஜோடியா போட்டிருக்காங்க. ரெண்டு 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 மாலை.
மொத்தம் போட்டீங்களா அத்தை?
ஆ கட்டிட்டேன்ப்பா, நாலு கட்டியாச்சு. எட்டு துண்டு வந்துக்கும்.
இதோ இது ரெண்டு மாலை, அது சித்தி அவங்க அதை வச்சுட்டு இருக்காங்க. எட்டு துண்டு நாலு மாலை. ம்
ஆமாங்க, ஆயாவும் பூ வியாபாரம் தான்.
இன்னொன்று வாசல் மாலை.
நான் எல்லாருமே பூ வியாபாரம் தாங்க.
நான் தாத்தா கொடை வியாபாரம், ஆயா பூ வியாபாரம்,
ஃபர்ஸ்ட் ஆமா.
அப்பா சைக்கிள் வியாபாரம், நாங்க வந்து வீடியோ வியாபாரம்.
ஓகே லலிதா, நாலு மாலை.
ஆ
இப்போ வாசல் மாலை தான் கட்டணும் லலிதா.
ம் நாலு மாலை. கல்யாண மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் மாலை ரெடி. இப்போ வாசக்காலுக்கு மாலை. நெக்ஸ்ட் வந்து ஸ்ரீவாணி பாப்பாக்கு, எனக்கு மாமாக்கு மாலை. ஆ மாமா மாமா அப்படியே பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் பாருங்க எப்படி கட்டில பிரிச்சுட்டாங்க நம்ம வீட்டுல.
அப்புறம் ரொம்ப ஒரு சோகமான விஷயம் என்னன்னா, கட்டிலு பிரிச்சுட்டாங்க.
மல்லி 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 அதுதான் வச்சு ரேட் அதிகம்
இப்படியே தான் உட்காந்து இருக்கேன். கால் நீட்ட முடியல, மடக்க மடக்கிறது ஒன்றும் இல்லை. ஏன்னா ஓமம் வந்து நடு வீட்டில் தான் நடக்குது. அதனால வந்து கட்டில பிரிச்சுட்டா கொஞ்சம் நிற்கிறதுக்கு எல்லாருக்கும் வசதியாக இருக்கனால கட்டில பிரிச்சுட்டாங்க. என்னை சோஃபாவில் உட்கார வச்சுட்டாங்க. ஸ்ரீயானி எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. வளையல் புது வளையல் இல்லைங்க, என்கிட்ட எடுத்து வந்து ஒரு வளையல் குத்துட்டா. அது வந்து அவங்க அம்மா அது அது குத்துட்டான்னு.
மல்லி வாங்கிட்டு வந்தாங்க.
ஆ.
ஆஹா இல்ல சித்தி, மறுபடியும் பண்ணணும்.
ஆ வாசல் மாலை லலிதா, வாசல் மாலை இன்னொன்று இவ்வளோ நீட்டு வரும் லலிதா.
வாசக்காலுக்கு மாலை எவ்வளவு பெரிய மாலை பாருங்க. அது
ஒன்றா
ரெண்டு மாலையா?
ஒரே மாலை இது நீட்டாக வரணும்.
ஓ இன்னும் எப்படி வந்து நிக்கிறா வரோம்?
ஒரே மாலை லலிதா, இது நீட்டா வர.
என்ன என்ன மிரட்டுனீங்க இப்போ?
நான் ஒண்ணுமே மிரட்டல போங்க.
இல்ல நீங்க என்ன பண்ணீங்க பெஸ்டி? அவ வேணும்ட்டு பண்றா சித்தி நம்மள. அங்க பாருங்க, அவ பாருங்க வர
ஸ்ரீவாணி கொஞ்ச நேரம் செல்லம் இந்தாங்க வா.
அவங்க அம்மா மாவை மாலை போடவே விட மாட்றா.
வா.
ஆ நீ புடிச்சிங்க, இருந்தாங்க புடிச்சிங்க இருந்தாங்க.
லலிதா, மாலை என்னடி தூக்கி வச்சுன்னு இருக்கிற?
என்ன நானா? இல்ல நானா, இது வாச காலுக்கு நானா இந்த மாலை.
வாசக்காலுக்கா?
ஆமா சரி, மாலை தான் நம்மளால போட முடியல, இந்த காம்புங்களாச்சும் கட் பண்ணலாம், அவங்களுக்கு பிஏவா இருக்கலாம் நம்ம. என்னங்க மேடம், எனக்கு அது கூட தெரியல எப்படின்ட்டு. இதெல்லாம் அப்பா கட் பண்ணிக்குவாங்க. சும்மா அதை நான் எடுத்து காமிச்சுங்க பாருங்க, எவ்வளோ மாலை போட்டிருக்காங்க சித்தியா. கை வேற அப்படியே சத சதன்னு இருக்கு அவங்களுக்கு. இப்போ கடையில வாங்கலாம், பட் ஆனால் நம்மளுக்கு வந்து சித்திக்கு போட தெரியும். ஏன்னா நம்ம ஃபேமிலி பூக்கார ஃபேமிலியில தெரிஞ்சுக்கினா நம்ம வெளியே போய் செய்யக்கூடாதுல்ல, அதனாலன்ட்டு நம்மளே வீட்டில் அது அந்த பூ வாங்கி நம்மளே வீட்டில் மாலை போடுறது எவ்வளோ இந்த இந்த டைம்ல.
ஆ போட்டுக்க அப்படியே மீனாட்சி லலிதா போட்டுக்க, மீனாட்சி அம்மா மாதிரி இருப்ப.
ஆஹா இல்ல மீனாட்சி அம்மன் மாரி இல்ல, இந்த டைம்ல வந்து எனக்கு எப்படி தெரியுமா ஆகுது, அந்த ரீல்ஸ் பண்ணும் பத்தி அது உன் கூட உக்காந்து எனக்கு பண்ண போல இருக்குது இந்த டைம்.
என்ன ரீல்ஸ் லலிதா?
என் மாலை கசங்கணும் என் சேலை கசங்கணும் அடக்கி வாசி ஆச்சு மச்சானே, அந்த பாட்டு நல்லா இருக்கும்ல. ஏன்னா அது மாலை வச்சுன்னு பண்ணுவாங்கல்ல, அதனால சூப்பரா இருக்கு. செம்மையா போட்டுக்கும். இது வந்து கழுத்துக்குங்க, கழுத்துல போடுறதுக்கு முகூர்த்த டைமு. இது வந்து நம்ம வாசக்காலுக்கு வச்சிருக்காங்க சித்தி. பாருங்க இவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க மாலை. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாசக்காலுக்கு மாலை, ரெண்டு மாலையும் அந்த சைடு கட்டணும். ஆனா பாத்தீங்கன்னா நம்ம மாலை கட்டிட்டு இதை கூட அப்படியே நடுவுல மாட்டி விடலாம், இல்ல அப்படி கூட தொங்க விடலாம். இவ்வளவு அழகா சித்தி மாலை கட்டி கொடுத்துருக்காங்க, நம்மளும் போட போறோம். இதை ஸ்ரீவாணி பாப்பா போய் மூணுல நின்று பிச்சு பிச்சு போடுவாங்க. நம்ம வீட்டுல ஃபங்க்ஷன் கல்யாணம்ன்றதுனால விறுவிறுப்பா வேலை ஆயின்னு இருக்கு. அப்படியே பாருங்க, மதுரை மீனாட்சி அம்மன் மாதிரி இருக்கானா தெரியுமே, என்ன இன்னும் குரல் வரலன்ட்டு.
அடிங்க. லலிதா, உனக்கு அடி கல்யாணம்?
ஆ
உனக்கா கல்யாணம்?
எனக்கு பண்ணலாம், அந்த குடுப்பனை நம்மளுக்கு இருந்தா கண்டிப்பா நம்மளும் பண்ணிக்கலாம்.
சரிப்பா.
ம் இப்போதைக்கு அம்மாக்கும் அப்பாவுக்கும் வந்து அறுபதாம் கல்யாணம். இதை வேற ஸ்ரீவாணி பாப்பா இல்ல, தாத்தாக்கும் எனக்கும் கல்யாணம். அவளுக்கு என்னன்னே தெரியல. ஆயாக்கு தாத்தா கல்யாணமா? No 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 no, தாத்தக்காரங்க கல்யாணம், தாத்தாக்காரங்க கல்யாணம். இதை தூங்கினுங்கிறா பாப்பா, உள்ள தூங்கின்னு இருக்காங்க. பாருங்க அப்படியே உள்ள தூங்கின்னு இருக்காங்க பாப்பா. அதனால அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குன்ட்டு நாங்க கதவு சாத்திட்டோம்.